2 சனவரி 2026 வெள்ளி, தூய பேசில் தூய கிரகோரி நினைவு நாட்கள். நற்செய்தி வாசகம். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் 1, இறை வசனங்கள் 19-28 முடிய. அக்காலத்தில் எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபொழுது அவர், நான் மெஸ்ஸியா அல்ல என்று அறிவித்தார். இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அப்பொழுது, அப்படியானால் நீர் யார்? நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க, அவர் நான் அல்ல என்றார். நீர்தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபொழுதும் அவர் இல்லை என்று மறுமொழி கூறினார். அவர்களிடம் அவர், நீர் யார்? எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும். எனவே உம்மை பற்றி என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள், பாலைநிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது என்னை பற்றியே என்றார். பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம், மெஸ்ஸியாகவோ எலியாகவோ வரவேண்டிய இறைவாக்கினர் அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்று கேட்டார். யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்றார். இவை யாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கறையில் உள்ள பெத்தனியாவில் நிகழ்ந்தன. அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்திருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதரமே, வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமைகளில் ஆண்டவர் இயேசுனுடைய திரு இருதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுத்து அவருடைய இரக்கத்திற்காக நன்றி கூறி மென்மேலும் இறை நம்மை ஆசீர்வதிக்க ஜெபிப்போம். இன்றைய நாளில் தாயாம் திரு அவை தூய பேசில் மற்றும் கிரகோரி இவருடைய விழா நாட்களை நினைவு கூர்கிறது. பேசில் திரு அவையின் தந்தையும் மறை வல்லுனருமான இவர் சிசரியாவில் பிறந்து அங்கேயே பேராயரானார். இவர் பிறந்த பேச்சாளர், ஆனால் தப்பறை கொள்கைகளை கடுமையாக எதிர்த்தவர். இவர் துறவிகளுக்கும் மருத்துவர்களுக்கும் பாதுகாவலராக இருக்கின்றார். தூய கிரகரி ஆயர் மற்றும் மறை வல்லுநராகிய இவர் புனித பெரிய கிரகோரியார் மற்றும் புதிய நோன்னாவிற்கு மகனாக பிறந்தார். துறவியாக வாழ்ந்து நசியானின் ஆயராக இறைப்பணி செய்தவர். இவர் விவசாயிகள் மற்றும் கவிஞர்களுடைய பாதுகாவலராக திகழ்கின்றார்.
இந்த விழா நினைவு நாட்களின் அடிப்படையில் இந்த நற்செய்தி வாசகத்தில் திருமுழுக்கு யோவானுடைய அற்புதமான சாட்சிய வாழ்வை நாம் காண்கின்றோம். பொதுவாக நம்மை ஒருவர் நீங்கள் யார் என்று கேள்வி கேட்கின்ற பொழுது நம்முடைய படிப்போ வேலையோ நம்முடைய சமூக அந்தஸ்தோ நினைவிற்கு வரும். ஆனால் திருமுழுக்கு யோவான் முதலில் தான் யார் இல்லை என்பதை தெளிவுபடுத்தி பிறகு தான் யார் என்று குறிப்பிடுகின்றார். நான் மெஸ்ஸியா இல்லை, எலியா இல்லை, வர வேண்டிய இறைவாக்கினர் இல்லை என்று இல்லை என்பதை முன்னிறுத்தி பிறகு நான் பாலைவனத்தில் ஒலிக்கப்பட்ட ஒரு குரல் ஒலி என்று குறிப்பிடுகின்றார். இதில் ஒலி மற்றும் வார்த்தை இரண்டுக்கான வேறுபாடுகளை யோவான் அழகாக குறிப்பிடுகின்றார். அதாவது ஒலி என்பது ஒரு சத்தம், இது ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என்ற பாலனில் குரலாக திருமுழுக்கு யோவான் திகழ்கின்றார். ஆனால் இந்த ஒலியானது வார்த்தைக்கு வழி காட்டுகிறது. இயேசுதான் வார்த்தை. யோவான் நற்செய்தியுடைய முதல் அதிகாரத்திலேயே கடவுள் வார்த்தையாக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக அந்த வார்த்தைக்கு வழியாக, அந்த வார்த்தைக்கு அனைவரையும் கொண்டு செல்கின்ற ஒரு பாலமாக, பாலைவன குரலாக திருமுழுக்கு யோவான் திகழ்கின்றார். திருமுழுக்கு யோவான் எளிதாக தாம் தான் இறைவாக்கினர் மெசியா என்று அறிவித்திருக்கலாம். ஆனால் உண்மையை எடுத்துரைப்பதை அவருடைய பணியாக, அவர் வெறும் வழியாக ஒரு கருவி என்று மக்களுக்கு எடுத்து கூறி, அறியப்படாத ஒருவரை அவருடைய மத்தியில் இருக்கின்றார், பிறந்திருக்கிறார் என்பதை அவர் உறுதிப்படுத்தி, நான் வெறும் தண்ணீரால் மட்டும் திருமுழுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே இருக்கிறார், அவருடைய திருமுழுக்கானது என்னை விட மாறுபட்டும் வேறுபட்டும் உன்னதமாகவும் இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார். தன்னுடைய தாழ்நிலையை, தாழ்ச்சியை அவர் வெளிப்படுத்தி, வரவிருக்கின்றவருடைய மிதியடி வாரை கூட அவிழ்க்க நான் தகுதி இல்லை என்ற தகுதியின்மையையும் அவர் குறிப்பிடுகின்றார். இப்பேற்பட்ட பலவிதமான நல்ல குணங்களை திருமுழுக்கு யோவான் கொண்டிருப்பதை தான் இன்று நற்செய்தி வாசகர் நமக்கு குறிப்பிடுகின்றது. இன்று நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான சமூக அந்தஸ்தில், படிப்பில், தொழிலில் மூலமாக நம்முடைய அடையாளத்தை நாம் வெளிப்படுத்துகின்றோமானால், கிறிஸ்துவராகிய நாம் கிறிஸ்துவை போன்று சிலுவையை ஏற்று வாழ்கின்ற பிள்ளைகளாகவும் தன்னையே மறந்து, எவ்வாறு திருமுழுக்கையோ தன்னுடைய அடையாளத்தையே பெரிதுபடுத்தாமல் தாழ்ச்சி நிலையில் ஆண்டவர் இயேசுவை முன்னிறுத்தி அவரை அதிகரிக்கின்ற ஒரு குணத்தை கொண்டிருக்கிறாக. இன்று நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பெருமைகள், சுய நலங்கள் இவைகளை தூக்கி போட்டுவிட்டு தாழ்மையோடு இறைவனை நோக்கி வருகின்ற பொழுது, அதே போன்று மற்றவர்களை இறைவனிடத்தில் நாம் கொண்டு செல்கின்ற வழியாக வாழ்கின்ற பொழுது இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இன்றைய வெள்ளிக்கிழமைகளில் திரு திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தில் பங்கு பெறப் போகின்ற ஒவ்வொருவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகும். அந்த நற்கருணையின் அருள் ஒளியானது இன்று இந்த புதிய வருடத்தில் நம் மீது ஒளிர்வதற்கான எல்லா விதமான தயாரிப்போடு நாம் இந்த நாளை இறைவனுடைய பாதத்தில் வைப்போம். இயேசுடைய திரு இருதயம் மூலமாக நாம் ஒவ்வொருவரும் அவருடைய அன்பை உணர்ந்து கொள்ள செபிப்போம். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த அழகான விடியலுக்காகவும் நீர் எங்களுக்கு தந்திருக்கின்ற புதிய நாளிற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய உறக்கத்தை பாதுகாத்து புதிய கிருபையோடு இந்த மாதத்தினுடைய முதல் வெள்ளியில் எங்களை அழைத்தீரே. உம்முடைய இதயத்தின் அன்பையும் இரக்கத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தூய கிரகோரி பேசில் இவர்களுடைய பரிந்துரையை பெற்றிட எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இன்றைய நாளில் நற்செய்தியில் நாங்கள் தியானத்தை போன்று திருமுழுக்கு யோவானின் வாழ்க்கையைப் போல எங்கள் அனைவரையும் மாற்றியருள, எங்களை உமது கருவியாக மாற்றியருள, எங்களுடைய பெருமை காட்டுகின்ற, படிப்பு காட்டுகின்ற, தொழில் காட்டுகின்ற அடையாளத்தை மறந்து உம்முடைய சிலுவை நிழல் வாழ்கின்ற பிள்ளைகள் என்ற ஒரு அடையாளத்தோடு எங்களை பெருமைப்படுத்தாமல் உமது வார்த்தையை முன்னிறுத்தி உம்முடைய வார்த்தைக்கு ஒரு குரல் வழியாக இன்று நாங்கள் வாழ எங்களோடு பயணித்தருளும். ஆண்டவரே, இன்று எங்களுக்கு தாழ்ச்சியை தாரும். யோவான் எவ்வாறு தன்னையே தாழ்த்தி உம்மை உயர்த்தியதைப் போல இன்று நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் எங்கள் பெருமையை மறந்து உமது மகிமையானது வெளிப்படட்டும். அவர் பெருகவும் நான் குறையும் என்ற ஒரு மனநிலையை எங்களுக்கு தாரும். உமது அடையாளத்தை இன்று நாங்கள் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு பணியிலும் காண செய்தருளும். எங்கள் வாழ்வில் குறுக்கிடுகின்ற வருகின்ற எங்களிடையே வாழ்கின்ற ஏழைகள், எளியவர்கள், சக மனிதர்களை நாங்கள் அன்பு செய்திட, உமது அன்பை அவர்களிடத்தில் நாங்கள் கண்டறிந்திட எங்களுக்கு உதவியாக வாரும். எங்களுடைய வழிகளை செம்மையாக்கியருளும். இந்த உலகத்தினுடைய கவலைகள், பாவங்கள், சுயநலங்கள் இவர்களுடைய வாழ்க்கையை விட்டு நாங்கள் அகன்று புதிய வாழ்விற்கான, உமது அன்பின் வாழ்விற்கான, உம்முடைய இரக்கத்தின் வாழ்விற்கான ஒரு பாக்கியத்தை, அருளை எங்கள் மீது பொழிந்தருளும். தகுதியற்று எங்கள் ஒவ்வொருவரையும் ஏற்று எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய பலவீனங்களுடைய வல்லமையானது விளங்கட்டும். இந்த நாள் முழுவதும் உமது பிரசன்னம் எங்களோடு தங்குவதாக. எங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள் எங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவர் மீதும் உமது ஆசீர்வாதத்தை பொழிந்து நாங்கள் உமது அன்பின் சாட்சிகளாக மாற எல்லா கிருபையும் எங்களுக்கு தந்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.